அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கை ஜோதிடம் என்பது நம்மளுடைய எதிர்காலத்தை கணித்து சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு முறை. கையில் சில குறியீடுகள் இருப்பதன் மூலம் நமக்கு நீண்ட ஆயுள், நல்ல ஒரு பொருளாதாரம், சிறந்த ஒரு வாழ்க்கை துணை, பரிபூர்ண ஆரோக்கியம், இது போல் பல்வேறு நல்ல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே கைரேகையில் சில அறிகுறிகள் இருப்பதன் மூலம் நமக்கு வருகின்ற நோய், வறுமை, கஷ்டங்கள், மோசமான வாழ்க்கை துணை, இது போல விஷயங்களும் தெரிஞ்சுக்கலாம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. தப்பித்தவறி கூட நம்முடைய கையில் இது போல அறிகுறிகள் இருக்கக்கூடாது. கை ஜோதிட முறையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான அறிகுறிகளும் அதனுடைய சுவாரஸ்யமான பலன்களும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்முடைய கையில் பிரேஸ்லெட், வாட்ச்லாம் கட்டுவோம் இல்லையா, அதாவது பிரேஸ்லெட் கங்கணம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல கங்கண ரேகைகள் மூன்று இருந்தால், ஒன்று இருந்தால் முப்பது வயது தான், இரண்டு இருந்தால் அறுபது வயது தான், மூன்று இருந்தால் தொண்ணூறு வயது அப்படின்னு சொல்கிறாங்க. யார் யாருக்கெல்லாம் அவங்களுடைய பிரேஸ்லெட் இடத்துல கங்கண ரேகைகள் மூன்று இருந்தால் அவங்க அதிகபட்சம் தொண்ணூறு வயது வரைக்கும் வாழக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது அறிகுறி, நம்முடைய உள்ளங்கையில் ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை அப்படின்னு மூணு ரேகை இருக்கும். இதில் இந்த ஆயுள் ரேகை ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப அழுத்தமாகவும் எந்தவித குறையும் இல்லாமல் சிறப்பாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய ஆயுளும் தொண்ணூறு வயதுக்கு குறையாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மூணாவது அறிகுறியாக நம்மளுடைய லிட்டில் ஃபிங்கர். இந்த லிட்டில் ஃபிங்கர் என்பது எதை குறிக்கும் அப்படின்னா, நவகிரகங்களில் புதன் கிரகத்தை குறிக்கக்கூடிய ஒரு விரல். புதன் கிரகம் என்பது ஒருவருக்கு புத்தி, ஆயுள், தொழில் இது போல் பல்வேறு விஷயங்களை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த லிட்டில் ஃபிங்கர் ரிங் ஃபிங்கருக்கு சமமாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், யார் யாருடைய விரல்களில் லிட்டில் ஃபிங்கரும் ரிங் ஃபிங்கரும் சம அளவில் இருக்குது அப்படின்னா அவங்க நூறு வயது வரைக்கும் வாழ்வாங்க அப்படின்னு கை ஜோதிட முறையில் சொல்கிறாங்க. நான்காவது அறிகுறியாக லிட்டில் ஃபிங்கர் ரிங் ஃபிங்கருடைய கோடுகளில் ஒவ்வொரு கோடுக்குமே ஒவ்வொரு விதமான பலன் சொல்கிறாங்க. இதில் மூணாவது கோடு வரைக்கும் உங்களுடைய லிட்டில் ஃபிங்கர் மீட் ஆயிடுச்சுன்னா, உங்கள் லிட்டில் ஃபிங்கருடைய உயரம், அதாவது சுண்டு விரலுடைய உயரம் மோதிர விரலுடைய மூணாவது கோடுக்கு சமமாக இருந்துச்சுன்னா அவங்களுடைய ஆயுள் காலம் தொண்ணூறு வயது வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐந்தாவது அறிகுறியாக இவர்களுக்கெல்லாம் ஆயுள் காலம் எழுபது வயது வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களுடைய லிட்டில் ஃபிங்கர் சுண்டு விரல் வந்து பார்த்திங்கன்னா மோதிர விரலுடைய இரண்டாவது லைன் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் இருக்கும் அப்படின்றாங்க. அதுபோல் அமைப்பு இருந்துச்சுன்னா இவங்களுடைய ஆயுள் காலம் எழுபது வயது வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆறாவது அறிகுறியாக அறுபது வயது இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அறிகுறி இருந்தால் அவங்க வாழ்நாள் ஆயுள் காலம் அறுபது வரைக்கும் இருக்கும் அப்படின்னு கை ஜோதிட முறையில் சொல்கிறாங்க. சுண்டு விரல் மோதிர விரலை விட எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப சின்னதாக உயரம் குறைவாக இருந்துச்சுன்னா அவங்களுடைய ஆயுள் காலம் அறுபது அப்படின்னு சொல்லப்படுது. காதல் ரேகை, திருமண ரேகை சொல்லக்கூடிய இந்த ரேகை கை ஜோதிடத்தில் தார ரேகை சொல்லுவாங்க. ஆனால் நாம் திருமண ரேகை, கல்யாண ரேகை அப்படின்னு பல வழியில் சொல்லலாம். இந்த ரேகை எங்கே இருக்கும் அப்படின்னா நம்ம சுண்டு விரலுக்கும் இதய ரேகைக்கும் இடையில் புதன் மேட்டில் பக்கவாட்டில் சரிவில் உள்ள ரேகைகள் தான் திருமண ரேகை, காதல் ரேகை, தார ரேகை அப்படின்னு சொல்லலாம். இந்த ரேகை வைத்து தான் ஒருவருக்கு எப்போ திருமணமாகும், திருமணம் நல்ல முறையில் நடக்குமா, காதலிப்பாரா, அந்த காதலிச்ச பெண்ணை திருமணம் செய்ய முடியுமா, திருமண வாழ்க்கை இவருக்கு எந்தவித பிரேக்கப்பும் இல்லாமல் டைவர்ஸ் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக போகுமா, இப்படி பல விஷயங்கள் இந்த ரேகையை வச்சு சொல்லிடலாம். நீங்கள் திருமணம் செய்யறதுக்கு முன்னாடியே உங்கள் திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு இந்த ரேகையை வச்சு ஓரளவுக்கு கெஸ் பண்ணிடலாம். ஆண்களாக இருந்தால் வலது கையும், பெண்களாக இருந்தால் இடது கையும் பார்க்க வேண்டும். இப்போ ஆண்களுக்கு நான் சொல்லும்போது உங்களுக்கு வரக்கூடிய மனைவியை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்துக்கலாம். பெண்ணாக இருக்கும்போது உங்களுக்கு வரக்கூடிய கணவரை ஒப்பிட்டு பார்க்கலாம். இந்த திருமண ரேகை, தார ரேகை, கல்யாண ரேகை, காதல் ரேகை இதோடைய விஷயங்கள் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ எந்த வயதில் வந்து திருமணம் ஆகும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். திருமண ரேகை வந்து இதய ரேகைக்கு அருகில் இருந்துச்சு அப்படின்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே திருமணம் ஆகிடும். அடுத்து அதுக்கு கொஞ்சம் மேலே இருந்துச்சு அப்படின்னா இருபத்தஞ்சு முதல் முப்பது வயதுக்குள் திருமணம் ஆகிடும். சுண்டு விரலுக்கு ரொம்ப அருகில் இருந்துச்சு அப்படின்னா முப்பத்தஞ்சு வய வயதுக்கு மேலே தான் திருமணம் ஆகும். இதுக்கு முன்னாடி இந்த ஏஜுக்கு முன்னாடி நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக நீங்கள் வாழ மாட்டீங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வாழ மாட்டீங்க. ஒரு மூணாவது மனுஷங்கிட்ட எப்படி நீங்கள் ரியாக்ட் பண்ணுவீங்களோ அது போல் தான் ரியாக்ட் பண்ணுவீங்க. அந்யூன்யம் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. இந்த வயதில் திருமணம் செய்தால், இந்த ரேகை குறிப்பிட்ட மாதிரி இந்த வயதில் திருமணம் செஞ்சீங்க அப்படின்னா சரியான ஒரு நல்ல காலத்தில் நீங்கள் திருமணம் செஞ்சு இல்லற வாழ்க்கை மிக சிறப்பாக நீங்கள் வழி நடத்துவீங்க. இல்லற வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட திருமண ரேகைகள் இருந்தால் என்ன அர்த்தம்? ஒரு ரேகை இருந்தால் ஒரு கல்யாணம், ரெண்டு ரேகை இருந்தால் ரெண்டு கல்யாணம், மூணு ரேகை இருந்தால் மூணு கல்யாணம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. திருமண ரேகை ஒன்றுக்கு மேற்பட்ட இரண்டு மூன்று நான்கு இது போல் இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவும் ரொம்பவும் ரொமான்டிக்கானவர், ரொம்பவும் காதல் வயப்படக்கூடியவர். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அதிகமாக காதல் வயப்படக்கூடியவர், ரொமான்டிக்கானவர் என்று பொருள். மேலும் அதிகமான காதல் செஞ்சிருப்பார். ஒரு தலை காதலோ இருதலை காதலோ அதிகமாக லவ் பண்ணியிருப்பாங்க. லவ் ஃபெயிலியர் ஆகிக்கும், பிரேக்கப் ஆயிருக்கும். நிறைய காதல் பண்ணுறவங்க, ரொம்ப ரொமான்டிக்கானவங்க கையில் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டுக்கும் மேற்பட்டதும் இருக்கும், ஒன்றுக்கும் மேற்பட்டதும் இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு கூட இருக்கும். ஸோ ஒன்றுக்கு மேற்பட்ட திருமண ரேகைகள் இருந்துச்சு அப்படின்னா ஜென்ரலாக ரொமான்டிக்கானவர், அதிகமாக காதல் செஞ்சிருப்பார் அப்படின்னு அர்த்தம். திருமண ரேகை வந்து கீழ் நோக்கி இதய ரேகை தொட்டு நின்றால், நம்மளுடைய இதய ரேகை இருக்கு இல்லையா, அந்த இதய ரேகை வந்து திருமண ரேகை வந்து தொட்டுடுச்சு அப்படின்னா உங்களுடைய காதல் திருமணம் தோல்வியில் முடியும். நீங்கள் தயவு செஞ்சு லவ் மேரேஜ் பண்ணாதீங்க. ஒரு அசம்ஷன் தான். அதுக்கு முன்னாடி இது போல் ரேகை அமைப்பு இருந்து அவங்க லவ் மேரேஜ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது போல் நடந்திருக்கு. அதனால் உங்களுக்கு இது போல் நடக்கலாம் அப்படின்னு ஒரு அசம்ஷனில் நாங்கள் சொல்கிறோம். திருமண ரேகை இதய ரேகை தொட்டுடுச்சு அப்படின்னா உங்களுடைய காதல் திருமணம் தோல்வியில் முடியும். அதே சமயம் உங்களுடைய இரண்டாவது திருமணம் மிகவும் சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமண ரேகைக்கு குறுக்கே ஒரு சிறு ரேகை இருந்தால் அது திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். உங்கள் ரெண்டு பேருக்குள்ள மனஸ்தாபம் ஏற்படும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், மேபி டைவர்ஸில் கூட போய் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் உட்காந்து நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஸ்மூத்தாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண ரேகை முடிவில் இரண்டு கிளைகள் இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணை ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கும் அப்படின்றாங்க. ஹெல்த் இஷ்யூ வரும்ன்றாங்க. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக லைஃப்பை ரன் பண்ணுங்கள். திருமண ரேகையில் சிறிது விரிசல் இருந்தால் திருமணத்திற்கு பின் சிறிய பிரச்சனைகளால் சிறிது காலம் பிரிந்திருக்க வேண்டும். திருமணத்துக்கு அப்புறம் கொஞ்ச காலம் நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் பிரிந்திருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதே பிரித்து வச்சிரும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, வெளிநாட்டில் இருப்பார் ஹஸ்பண்டு, ஒய்ஃப் வந்து தாய்நாட்டில் இருப்பாங்க. அதுவும் ஒரு வகையில் நல்லது தான். ஒன்று ஒரு இயற்கையாலே பிரிஞ்சிருப்பாங்க, இல்லைனா ஒரு சண்டையால் பிரிஞ்சிருப்பாங்க. ஸோ திருமண ரேகை நடுவில் ஒரு விரிசல் இருந்துச்சு அப்படின்னா இது போல் அமைப்பு ஏற்படும் அப்படின்றாங்க. திருமண ரேகை ஆரம்பத்தில் இரு பிரிவுகளாக காணப்பட்டால் அவங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் திருமணம் நடைபெறாது அப்படின்றாங்க. நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா திருமணம் சம்பந்தமான பல கோயில்கள் இருக்குது. திருமணஞ்சேரி, காளகஸ்தி, திருச்செந்தூர், நிறைய கோயில்கள் இருக்குது. இந்த கோயிலுக்கு போயிட்டு அதுக்கான வழிபாடுகள், அதுக்கான பரிகாரம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த ரேகையால் ஏற்படக்கூடிய பாதிப்பு குறைந்து உங்களுக்கு மிக விரைவில் திருமணம் நடைபெறும். சிலருக்கு திருமண ரேகையே இருக்காது. மேலும் திருமண ரேகை வந்து பார்த்தீங்கன்னா சுண்டு விரலை நோக்கி தொடுமாறு இருந்தால் அவங்க வந்து சன்னியாசி வாழ்க்கை வாழணும். சார் அதை மீறியும் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சன்னியாசி வாழ்க்கை தாங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. ஏன்டா கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு ஒரு எண்ணம் அதிகமாக தோன்றும். ஸோ சன்னியாசியான வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டியது இருக்கும். திருமண ரேகை கீழ்நோக்கி வளைந்திருந்தால் நீங்கள் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குல்ல. திருமணத்துக்கு முன்னாடி பார்க்க ரொம்ப நல்லவர் மாதிரியும் ரொம்பவும் பொறுப்பானவங்க மாதிரியும் ரொம்ப அமைதியானவங்க மாதிரி தெரிவாங்க. திருமணத்துக்கு அப்புறம் தான் அவங்களோட உண்மையான சுயரூபம் தெரியும். அதனால் அதாவது இதே ரேகை தொடணும்னு நான் சொல்லலை, தொடாமல் வளைந்திருந்தால், திருமண ரேகை கீழ் நோக்கி வளைந்திருந்தால் ரொம்ப கவனமாக உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். ஒரு முனைக்கு இருமுறை யோசிச்சோ விசாரிச்சோ நல்லா கவனமாக தேர்ந்தெடுங்க. ஒருவருக்கு ஒரே ஒரு அழுத்தமான திருமண ரேகை இருந்தால் ரொம்பவும் அதிர்ஷ்டசாலிங்க, ரொம்ப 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 அதிர்ஷ்டசாலி. மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது போல் ஒரு கணவர் ஒரு மனைவி உங்களுக்கு அமைவாங்க. உங்கள் திருமண வாழ்க்கை மிகவும் மிகவும் சந்தோஷமாக நீடித்து நிற்கும். அவங்களுக்கு ஏதாவது ஒன்றா நீங்கள் தாங்குவீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒன்றா அவங்க தாங்குவாங்க. அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நீங்கள் வாழ்வீங்க. திருமண ரேகைக்கு முன்னாடி ஸ்டார் மாதிரி ஒரு குறியீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணை ரொம்ப நல்லவங்க, மனசை புரிஞ்சு நடந்துக்குவாங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க, பாசம் உள்ளவங்களாக இருப்பாங்க.
ஒரு நிர்வாக திறமை அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். மேலும் திருமண ரேகை வந்து ரொம்ப மெல்லிசாக ரொம்ப மெல்லிதாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணை நற்குணங்களும் பொறுமைசாலியாகவும் இருப்பாங்க. மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்னு சொல்லலாம். திருமண ரேகை வந்து பார்த்திங்கன்னா மோதிர விரல் அடி வரைக்கும் போச்சு அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை துணை வந்து ரொம்பவும் மனமறிந்து நடப்பாங்க, ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு நடப்பாங்க. ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் சூப்பராக இருக்கும். திருமண ரேகை வந்து பார்த்திங்கன்னா ஆள்காட்டி விரல் வரைக்கும் சென்றால் ரொம்ப பணக்கார வீட்டிலிருந்து ஒருத்தர் அவங்களுக்கு வாழ்க்கை துணையாக கிடைக்கும். மிக உயர்ந்த புகழை அடையக்கூடிய வல்லமை அவங்களுக்கு இருக்குது.
நவ கிரகங்களில் சுக்கிர பகவான் என்பவர் நமக்கு சுகபோக வாழ்க்கையும் பணத்தையும் அதிகமாக தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லப்படுது. சுக்கிரன் இருந்தால் வாழ்க்கையில் உச்சத்துக்கே செல்லலாம், செல்வத்திலும் செல்வாக்கிலும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளுடைய கையில் சுக்கிரமேடு என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி கட்டவிரலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி தான் சுக்கிரமேடு. இந்த பகுதி மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய மேடுகளை விட சற்று மேடாக அதிகமாக இருந்தால் உங்களுக்கு சுக்கிரமேடு நன்றாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதுபோல அமைப்பு கொண்டவருடைய கைரேகை அதிகமான செல்வத்தையும் அதிகமான பணத்தையும் சம்பாதிக்கக்கூடிய யோகம் பெற்றதாக இருக்கும். மேலும் இந்த சுக்கிரமேட்டு பகுதியில் வெர்டிகலாகவோ இல்லை ஹரிசாண்டலாகவோ அதிகமான கோடுகள் இருந்தால், ஒன்றுக்கும் மேற்பட்ட கோடுகள் இருந்தால் இதுவும் அதிகமான பணத்தையும் செல்வத்தையும் தொழில் மற்றும் வேலையில் அதிகமான வருமானத்தை ஈட்டக்கூடிய லாபத்தை தரக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த சுக்கிரமேட்டில் பார்ப்பதற்கு வலை போல ஒரு அறிகுறி இருந்தால் இதுவும் பணத்தை அதிகமாக ஈட்டுவதற்குரிய சம்பாதிக்கக்கூடிய யோகம் கொண்ட ஒரு கை, அதிர்ஷ்டமான கை அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது ஒரு அறிகுறியாக சுக்கிரனுக்கு அடுத்து குரு பகவானை வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய செல்வத்தையும் செல்வாக்கையும் மேலும் சொத்துக்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு கடவுளாக சொல்லப்படுது. குரு பார்த்தால் கோடி நன்மை என்பது பழமொழி. அந்த குருமேடு என்பது நம்மளுடைய ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த குருமேடானது சுண்டு விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய மேட்டை காட்டிலும், மோதிர விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய கிரகத்தின் மேட்டை காட்டிலும், நடுவிரல் கீழே இருக்கக்கூடிய கிரகத்தின் மேட்டை காட்டிலும் சற்று அதிகமாக இருந்தால் உங்கள் கையில் குருமேடு சிறப்பாகவும் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கு அப்படின்னு அர்த்தம். உங்கள் கையில் சுக்கிரமேடு சிறப்பாக இருந்தால் அதிகமான பணவரமும் தொழிலில் நல்ல லாபமும் ஏற்படும். அந்த பணம் என்கிற செல்வத்தை வைத்து குருமேடு நன்றாக இருந்தால் வாழ்க்கையில் அழியாத சொத்துக்களை நீங்கள் அதிகமாக வாங்குவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் கையில் குருமேடு சிறப்பாக இருந்தால் அசையாத சொத்துக்கள், வீடு, நிலம், இதுபோல அசையாத சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் உங்கள் கையில் குருமேடு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மூன்றாவது ஒரு அறிகுறியாக லைஃப் லைன் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ரேகை. நம்ம கையில் ஆயுள் ரேகை மிகவும் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு நமக்கு எந்தவித நோயும் ஏற்படாது. இந்த ஆயுள் ரேகை சிறப்பாக இருந்தால், அந்த ஆயுள் ரேகையில் குறுக்கே எந்தவித ரேகையும் செல்லாமல் இருந்தால் வீண் பண விரயங்கள் தடுக்கப்படும். மேலும் நாம் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய யோகமும் அமைப்பும் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் செல்வத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும், அதை அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்காது. ஆனால் ஆயுள் ரேகைன்னு சொல்லக்கூடிய இந்த ரேகையில் குறுக்கே எந்தவித கோடுகளும் இல்லாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தையும் செல்வத்தையும் நீங்களே நல்லா முழுமையாக மன திருப்தியாக அதை அனுபவிக்கக்கூடிய, அதை சந்தோஷமாக வாழ்ந்து காட்டக்கூடிய அமைப்பு பெற்றவர்களாக நீங்கள் விளங்குவீங்க அப்படின்னு கை ஜோதிட முறை சொல்லுது. மேலும் உங்கள் கையில் புத்தி ரேகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரேகையில் முக்கோணம் போன்ற ஒரு அமைப்பு ஏற்பட்டால், இந்த முக்கோணம் போன்ற அமைப்பு எந்த அளவுக்கு அளவில் இருக்கிறதோ, பெரிதாக இருந்தால் அதிகமான செல்வம் அதிகமான பணவரவை அது ஏற்படுத்தும். அளவில் சற்று சிறிதாக இருந்தால் அந்த அளவுக்கு போதுமான அளவு பணவரவும் செல்வத்தை ஏற்படுத்தும். இது வந்து மணி ட்ரையாங்கல் அப்படின்னு palmistry சொல்லுவாங்க. அதாவது பண முக்கோணம். உங்கள் கையில் முக்கோணம் போன்ற ஒரு அமைப்பு இருந்தாலே செல்வத்தை பல்வேறு வகையில் பல்வேறு வழியில் ஈட்டக்கூடிய அமைப்பும் அறிவு உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல் முக்கோணம் போன்ற அமைப்பு உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா அளவுக்கு அதிகமான செல்வத்தை பல்வேறு வழிகளில் சம்பாதிக்கக்கூடிய திறமையும் அமைப்பும் உங்களுக்கு இருக்கும். நம்மளுடைய கையில் இருக்கக்கூடிய விரல்களை ஒன்றாக சேர்க்கும் போது எந்தவித இடைவெளியும் இல்லாமல் நம்முடைய விரல்கள் சேர்ந்திருந்தால் நாம் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை நல்ல முறையில் வீண் விரயம் ஏற்படாமல் நமக்கு எந்தவித நஷ்டமும் வராமல் ஜாக்கிரதையாக சேமிப்பாக நம்ம செலவு பண்ணக்கூடிய அமைப்பும் யோகமும் அவர்களுக்கு உண்டு அப்படின்னு கைஜோதிட முறையில் சொல்கிறாங்க. உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய விரல்களை நீங்கள் ஒன்றாக சேர்க்கும் போது அதில் இடைவேளை இருந்துச்சுன்னா நீங்கள் செலவு பண்ணும்போது கண்ணை மூடிக்கிட்டு செலவு பண்ணுற மாதிரி, அதாவது தேவையில்லாமல் வீண் விரயமும் நஷ்டமும் ஏற்படுவதற்கும் மேலும் ஏமாறுவதற்கும் வாய்ப்பு அதிகமாக உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு பண வரவும் அதிகமாக வரும், உங்களுக்கு சொத்தும் வரும். அதே சமயம் சில நேரங்களில் நீங்கள் அஜாக்கிரதையாக இருக்கும்போது அந்த பணம் தொலைந்து போவதற்கும் ஏமாந்து போவதற்கும் வீண் விரயமாவதற்கும் நஷ்டம் வருவதற்கும் வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லப்படுது. யாருடைய கையில் விரல்களை சேர்க்கும் போது சந்து இல்லாமல் இருக்கிறதோ, எந்த அளவுக்கு சந்து இல்லாமல் இருக்கிறதோ அவர்கள் பணத்தில் ஏமாற மாட்டார்கள். அந்த அளவுக்கு பணத்தில் வீண் விரயம் செய்ய மாட்டார்கள். கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம் அப்படின்னு ரொம்ப கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் செலவு பண்ணுவாங்க.
மோதிர விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி கொஞ்சம் மேடாக இருந்தால் இது வந்து சூரிய மேடு அப்படின்னு சொல்லப்படும். இந்த சூரிய மேடு மேடாக இருந்தால் என்ன குறிக்குது அப்படின்னா, அவங்க வாழ்க்கையில் பெரும்பாலும் எந்த ஒரு செயல்களில் ஈடுபட்டாலும் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க விடாமுயற்சியுடனும் தன்னம்பிக்கையுடனும் ஹார்ட் ஒர்க்கும் செஞ்சாங்க அப்படின்னா தோல்வி என்பது அவங்க வாழ்க்கையில் கிடையாது, வெற்றி நிச்சயமாக அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு முதன்மையான கிரகமான சூரிய கிரகம் அவங்க வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் இரண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சூரிய மேட்டு கீழே ஒரு லைன் வரும். இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா இருதய ரேகை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரேகையை டச் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு வெற்றியாக இருந்தாலும் அவர்கள் கடினமான தன்னுடைய உழைப்பை செலுத்தினாங்க அப்படின்னா நிச்சயமாக அது வெற்றியில் முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இந்த லைன் அவங்களுடைய இருதய ரேகை தொட்டுட்டு இருந்தால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த லைனானது இருதய ரேகை கடந்து புத்தி ரேகை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரேகையை தொட்டிருந்தால் அவங்க இயற்கையாகவே நல்ல ஃபேமஸான நபராக இருப்பாங்க. மேலும் புத்தியை மூலதனமாக கொண்டு செய்யக்கூடிய அனைத்து விதமான செயல்களிலும் அனைத்து விதமான தொழில்களிலும் வேலைகளிலும் அவங்க மிகப்பெரிய லெவலில் அடைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சிறந்த ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அவங்க கிட்ட இருக்கும். அதே போல் அவங்க வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் நல்ல முறையில் நடக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. சூரிய மேட்டில் கீழே இருக்கக்கூடிய இந்த பகுதியில் ஒரு லைன் ஒன்று பார்த்தோம். அந்த லைனில் ஒரு கொடி போல ஒரு குறியீடு, ஒரு ஃபிளாக் போல ஒரு குறியீடு இருக்குது அப்படின்னா தலை சிறந்த அரசியல் பின்புலங்கள் அல்லது ஒரு தலை சிறந்த அரசியல்வாதியாகவோ அரசியல் தலைவராகவோ இருக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருக்குது. எல்லோருக்குமே அரசியலில் மிகப்பெரிய ஆளாகணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் இவங்க முயற்சி செய்தாலும் செய்யாவிட்டாலும் இவங்களை அரசியலுக்கு கொண்டு போய் விட்டுடும். அதுக்கப்புறம் இவங்க அரசியலில் மிக உயர்ந்த பதவியையும் மிக உயர்ந்த சாதனைகளையும் வெற்றிகளையும் குவிப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு மிகவும் நல்ல தலை சிறந்த அரசியல்வாதிகளாகவும் அரசியல் தலைவர்களாகவும் விளங்கக்கூடிய தன்மை இந்த கொடி போன்ற ஒரு குறியீடு இருந்தால், அதுவும் குறிப்பாக சூரியமேட்டு பகுதியில் கொடி போன்ற ஒரு குறியீடு இருந்தால் அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அவர்களுக்கு மிக உயர்ந்த சம்பளத்தில் மிக உயர்ந்த பொறுப்பில் அரசாங்கத்தில் ஒரு பதவி இருக்கும், அரசாங்கத்தில் ஒரு வேலையில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கொடி போன்ற ஒரு குறியீடு அரசியல்வாதியாகவும் சிறந்த தலைவராகவும் அல்லது அரசாங்கத்தில் மிக உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு யோகமும் கிடைக்கும் அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு குறியீடாக சொல்லப்படுது. இந்த ரிங் ஃபிங்கர் கீழே இருக்கக்கூடிய சூரிய மேட்டில் ட்ரையாங்கிள் போல ஒரு குறியீடு இருக்குது அப்படின்னா இந்த ட்ரையாங்கிள் அப்படின்னால எதை குறிக்கும் அப்படின்னா கை ஜோதிட முறையில் பணத்தை குறிக்கும். இந்த சூரிய மேட்டு கீழே குறியீடு அதுவும் ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருந்துச்சுன்னா பணம் அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதுவும் சிறந்த முறையில் நல்ல ஒரு பணவரவாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. பணத்தை எப்படி ஒன்றா சம்பாரிச்சிடலாங்க, ஆனால் நல்ல முறையில் ஒழுக்கமாக யாருக்கும் எந்த தீங்கும் இல்லாமல் சம்பாதிப்பது தான் மிகவும் கடினம். ஆனால் இவங்களுக்கு நல்ல முறையில் யாருக்கும் எந்த தீங்கும் தராமல் துரோகமும் செய்யாமல் சிறந்த முறையில் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய யோகம் அமைப்பும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு பணத்தில் மிக உயர்ந்த நிலையை இவங்க அடைவாங்க. இது மிகவும் அரிதான ஒரு ரேகை அமைப்பு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே சூரிய மேட்டில் ஒரு சூரிய கோடு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு இரண்டு சூரிய கோடு இருக்குமா, அதாவது சன்லைன்ஸ் வந்து இரண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து ரொம்ப ரொம்ப ரேர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதை குறிக்குது அப்படின்னா இயற்கையாகவே அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியோ அவங்க அப்பாவோ அல்லது அவங்க தாத்தாவோ நல்லா ஃபேமஸான ஒரு நபராக இருப்பாங்க. அதாவது அவங்க இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஃபேமஸாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வழியில் பிறக்கக்கூடிய வாரிசுகள் அவராலையும் ஃபேமஸ் ஆவாங்க, அவருடைய சொந்த திறமையால் இன்னும் அதீதமாக ஃபேமஸ் ஆவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ரெண்டு சூரிய ரேகை, ஒன்று வந்து அவங்க தாத்தா இல்லை அப்பா ஆல்ரெடி ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒரு துறையில் ஃபேமஸாக இருப்பாங்க. அது அவருக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்டப்பாகவும் மிகப்பெரிய ஒரு ஊக்கமாக இருந்து அதன் மூலியம் ஃபேமஸ் ஆவாங்க. அதுக்கப்புறம் இவருடைய சொந்த திறமையிலும் அவங்களுடைய முன்னோர்களை விட அதீதமாக வளர்ச்சியும் புகழும் அடையக்கூடிய சக்தி இந்த ரெண்டு சூரிய கோடு அமைப்பு இவங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லப்படுது. இயற்கையாகவே இது ரொம்ப ரேர் அப்படின்னு சொல்லலாம். தலைமுறை தலைமுறையாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது போல் அமைப்பு இருக்கும். தலைமுறை தலைமுறையாக சினிஃபீல்டு இண்டஸ்ட்ரியில் சக்ஸஸாக போயிட்டு வராங்க இல்லையா, அவங்க தாத்தா நடிகர், அவங்க அப்பா நடிகர், இப்போ பையனும் நடிகர், இவங்க மூணு பேரும் சிறந்த நடிகர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இது போல் இரண்டு சூரிய கோடு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் இண்டஸ்ட்ரியிலும் ஒரு தொழிலிலும் பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா சிறந்த தொழில் செஞ்சாங்க, அதே தொழில் அவங்க அப்பாவும் செஞ்சாங்க, இப்போ மகனும் செய்கிறான், மூணு பேருமே அந்த தொழிலை மிக சிறந்து விளங்குறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த இரண்டு சூரிய கோடுகள் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சூரிய மேட்டுக்கு கீழே திரிசூலம் போல ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா அது ரொம்ப ரேரான அமைப்பு அப்படின்னு சொல்லப்படுது. திரிசூலம் என்பது எதை குறிக்குது அப்படின்னா முப்பெரும் சக்திகளை குறிக்கிறது. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த சூரியமேட்டு கீழே திரிசூலம் போல ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னா தைரியம் அதிகமாக இருக்கும், அதே போல் செல்வ வளம் அதிகமாக இருக்கும், நீண்ட ஆயுளும் அதிகமாக இருக்கும், நல்ல ஒரு புத்தி கூர்மை இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த சூரியமேட்டு கீழே ஒரு லைன் வரும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட் லைன் அப்படின்னு சொல்லக்கூடிய விதிரேகையுடன் தொடர்பில் இருக்குது, கனெக்ஷனில் இருக்குது அப்படின்னா அவங்க இயற்கையாகவே நல்லா ஃபேமஸ் ஆகக்கூடிய ஒரு ஜாப்லேயோ அல்லது ஒரு பிஸ்னஸ்லையோ இருப்பாங்க. அவங்களுடைய வளர்ச்சியும் அவங்களுடைய புகழும் பார்த்தீங்கன்னா அவங்க செய்யக்கூடிய வேலை மற்றும் அவங்க செய்யக்கூடிய பிஸ்னஸ் மூலம் இன்னும் மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு குட் ஹெல்த் கண்டிஷன் இருக்கும். அதாவது எல்லோருக்கும் நோய் வரும், ஆனால் இவருக்கு நோய் வந்துச்சுன்னா அது சீக்கிரம் சரியாயிடும். மேலும் அந்த நோய் மீண்டும் வராத அளவுக்கு தன்னை பாதுகாக்கக்கூடிய ஒரு நுண்ணறிவும் இவருக்கு இயற்கையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த சூரிய மேட்டு கீழே ஒரு லைன் வந்து அதை வெர்டிக்கலாக கிராஸ் பண்ணுற மாதிரி ஒரு லைனோ இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட லைன்களோ இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த திரையில் பார்க்குற மாதிரி அந்த அமைப்பில் அந்த குறியீட்டில் சூரிய மேட்டில் இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றியும் புகழும் செல்வமும் வரும். ஆனால் அது வராமல் தடுப்பதற்கு பல்வேறு விதமான இடையூறுகளும் பல்வேறு விதமான கஷ்டங்களும் நீங்கள் எதிர்கொள்ள நேரிடும். இதனால உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான ஸ்ட்ரகிளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குறியீடாக இது பார்க்கப்படுது. மேலும் இது அனைத்தையும் நீங்கள் கடந்து வந்தால் தான் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், வெற்றி, புகழ், பாராட்டு அனைத்தும் கிடைக்கும். இதே போல் மற்றவங்களாம் சுலபமாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் கூட உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான், ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலைக்கு பிறகு தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.